பெரிதும் பேசப்படும் Dharavi மறுமேம்பாட்டு திட்டத்தில் மிக முக்கியமான மைல்கல்லை எட்டுவதில் டிஆர்பி வெற்றி பெற்றுள்ளது. இன்று வரை தாராவியில் அறுபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட குடிசை பகுதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இருப்பினும் பல முறை கோரிக்கை விடுத்தும் ஆவணங்களை சமர்ப்பிக்காத Dharavi குடியிருப்பாளர்களுக்கு டிஆர்பி ஒரு வாய்ப்பையும் வழங்கியுள்ளது. அது சரியாகுமா? இந்த கணக்கெடுப்பு உண்மையில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை இந்த வீடியோவிலிருந்து அறிந்து கொள்ளலாம் வாங்க. Dharavi redevelopment திட்டம் என்பது தாராவியில் இருப்பவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக மாநில அரசாங்கத்தின் மிகவும் லட்சியமான மற்றும் பெரிய மறுவடிவமைப்பை திட்டமாகும். மாநிலம் மட்டுமின்றி நாட்டிலேயே மேல்மாடி வசிக்கும் குடிசைவாசிகளுக்கும் வீடு வழங்கப்படும் ஒரே திட்டம் இதுதான். இந்த ரீடெவலப்மெண்ட் திட்டத்தில் யாரும் வீடற்றவர்களாக இருக்க மாட்டார்கள். இது எப்படி சரியாக? இதை பற்றி முதல்வர் Devendra Fadnavis இவ்வாறு கூறுகிறார்.
धारावीमध्ये पहिल्यांदा अपात्र लोकांना देखील आपण रेंटल हाऊसिंगमध्ये शिफ्ट करतो आहोत, कोणालाही बेघर करत नाही आहोत आणि त्यांनाही बारा वर्षानंतर रेंटल हाऊसिंग त्यांच्या नावाने करता येईल अशा प्रकारची व्यवस्था ही आपण त्या ठिकाणी केली आहे.
இந்த திட்ட பணிகள் தொடங்கப்பட்ட உடனேயே இந்த பகுதியில் அரசியல் தலை தூக்கியது. இந்த திட்டத்திற்கு மீண்டும் சில அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. மேலும் தாராவிக்கு வெளியிலிருந்து மக்களை திரட்டி Dharavi redevelopment திட்டத்தை எதிர்ப்புக்கு தெரிவிக்கும் படத்தை மகா விகாஸ் அகாடி உருவாக்கியது. ஆனால் இம்முறை தாராவியில் இருப்பவர்கள் விழிப்படைந்தனர். மறுசீரமைப்பு திட்டத்தை எதிர்த்தன் மூலம் தாராவிக்காரர்கள் பல ஆண்டுகளாக தாங்கள் அனுபவித்து வரும் தவறான திசையை உணர்ந்தனர். இது ரீடெவலப்மெண்ட் திட்டத்திற்கு ஆதரவாக ஒரு இயக்கத்திற்கு வழிவகுத்தது. தாராவிக்காரர்கள் இந்த ரீடெவலப்மெண்ட்டை வலுவாக ஆதரித்தனர். இது திட்டத்திற்கு பயனளிக்கிறது, ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிறது. சிக்ஸ்டி த்ரீ தௌசண்ட் தாராவியில் இருப்பவர்கள் தங்களது ஆவணங்களை காட்டி கணக்கெடுப்பில் தீவிரமாக பங்கேற்றுள்ளனர்.
புதிய கணக்கெடுப்பில் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வீதிக்கு வந்து கணக்கெடுப்பை முடித்துள்ளனர். எண்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சேனல்கள் எண்ணப்பட்டுள்ளன. அறுபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட எல்லா கணக்கெடுப்பில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. Dharavi மக்களின் தீவிர பங்கேற்பால் தான் இந்த பணி வெற்றியடைந்துள்ளது. We are Srinivas இவ்வாறு கூறுகிறார். கணக்கெடுப்பின் இறுதி கட்டத்தில் நாங்கள் நுழைந்துள்ளோம். இந்த புள்ளி விவரங்கள் தாராவிக்காரர்கள் மறுவளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பதை தெளிவாக காட்டுகின்றன. மேலும் அவர்கள் கண்டெடுக்கப்படுவதில் தீவிரமாக பங்கேற்கிறார்கள். இதுவரை கணக்கெடுப்பில் பங்கேற்காத குடியிருப்பாளர்கள் தானாக முன்வந்து செயல்பாட்டில் விரைவில் பங்கேற்க வேண்டும். தாராவியில் இரண்டாயிரத்தி ஏழு எட்டில் குடியிருப்பு வீடுகள் மற்றும் வணிக மனைகளின் ஆவணப்படுத்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பொதுவாக குடிசை பகுதி மறுவாழ்வு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி தரைத்தளத்தில் குடியிருப்பவர்கள் மட்டுமே இலவச வீட்டு மனைகள் தகுதியானவர்களாக கருதப்படுகிறார்கள். இருப்பினும் நம்ம முதல்வர் Devendra Fadnavis தலைமையிலான மாநில அரசு ரீடெவலப்மெண்ட் திட்டத்தில் எந்த தாராவிக்காரரும் வீடற்றவர்களாக ஆகப்படக்கூடாது என்பதற்காக ஒரு தனி அரசு முடிவை எடுத்து மேல்தளங்களையும் பாதுகாத்தது. இந்த தனித்துவமான முன்முயற்சியில் தகுதியற்ற குடியிருப்பாளர்கள் கூட சமையலறை கொண்டுள்ளனர். வீடுகளுக்கு குழாய், எரிவாயு, கழிப்பறை போன்ற வசதிகள் வழங்கப்படும். இந்த திட்டத்திற்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வாகனம் Nav Bharat Mega Developers Private Limited திட்டத்தில் ஒன்றே ஒன்றரை லட்சம் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டும். முந்தைய கணக்கெடுப்பின்படி ஒப்பிடையில் தற்போதைய கணக்கெடுப்பில் தரைத்துவ குத்தகைக்காரர்கள் வீடுகள், மேல்தள கட்டமைப்புகள், ஏற்கனவே உள்ள எஸ்ஆர்ஏ கட்டிடங்கள், ஆர்எல்டிஏ நிலத்தில் உள்ள குடிசைவாசிகள் மற்றும் அனைத்து மற்ற இடங்களும் அடங்கும். எனவே குத்தகைக்காரர்கள் அல்லது குடியிருப்பாளர்கள் பங்கேற்க மறுத்துவிட்டனர் அல்லது பல முறை கோரிக்கை விடுத்தும் தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்காமல் இருப்பதற்கான வாய்ப்பை இன்னும் உள்ளது. குடிசைவாசிகள் ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள் கணக்கெடுப்பில் பங்கேற்க வேண்டும் என டிஆர்பி வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த ஆவணங்களை எவ்வாறு சமர்ப்பிக்க வேண்டும்? எனவே கணக்கெடுப்பை முடிக்க ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஆறு எட்டு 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 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். Survey Dharavi at the rate Gmail dot com என்ற மின் அஞ்சலுக்கு முகவரிக்கு அல்லது மாஹிமில் கிழக்கில் உள்ள டிக்கெட் கவுண்டரில் அருகிலுள்ள N M D P L இன் குத்தகைக்காரர்கள் நிர்வாக அலுவலகத்தை பார்வையிடலாம். இதனால் டிஆர்பி கலந்து கொண்டு கண்டு கணக்கெடுப்பை முடிக்க வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நீங்க உங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை இன்னும் மேலும் மேலும் ஷேர் பண்ணுங்க. Thank you.